அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்த அந்த வார்த்தையை மதித்து ஒரே வீடியோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அதுக்கப்புறமும் அவ்வளோ தூரம் சொல்லியும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டு போன அந்த கல் நெஞ்சக்காரர்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் அடுத்த வாட்டியும் துணை முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி கிடையாது, இன்பநிதி. ஆமாம், முதலமைச்சர் உங்களுக்கு உதயநிதி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போனதுக்கு இது என் சாபம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முப்பெரும் விழா நேற்று திமுகவின் சார்பில் ஒரு மாபெரும் முப்பெரும் விழா கரூர்ல வச்சு நடக்குது. அது கரூர்ல யாரு? அண்ணன் senthilbalaji அவர்கள். அவருடைய ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்? பலமா இருக்கும். அவருடைய பெருமையை பத்தி சொல்லணும்னா, அதாவது ஒரு ஒரு இடைத்தேர்தல் நடக்குது ஒரு தொகுதியில அப்படின்னா அந்த தொகுதியில இருக்கிற மக்கள் மொத்த பேரையும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு பட்டியல அடிச்சு பட்டையை கிளப்பினவர். வாரிசு துணிவுன்னு சொல்லி தேட்டர்ல படம் ஓடிட்டு இருக்கும் போதே அதை வந்து அந்த மக்கள் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல ஓட்டி காட்டி அப்படியே இருங்க, உங்களுக்கு என்ன வேணும், புரோட்டாவா, தாதா ஓடி போய் வாங்கிட்டு வந்துடா, வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணக்கூடியவர். இன்ப சுற்றுலா அங்கிருந்து அப்படியே கூட்டிட்டு போறது, அங்க இருக்கக்கூடிய டேமுங்க அப்படின்ற பகுதிகளுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு மீன் வறுவல் அப்படிலாம் வாங்கி கொடுத்து அவங்கள உற்சாகமா வச்சுக்கிட்டு, ஆனா எதிர்கட்சிக்காரங்க ஓட்டு கேட்கவா வரீங்க, ஓட்டு கேட்க வரும்போது அங்க ஜனங்க இருந்தா தானே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு செயல் வீரர் அவர் ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாருன்னா அந்த கூட்டம் எப்படி இருக்க போகுது? தவெக நேத்து ஆரம்பிச்ச கட்சி ஏதோ மாநாடு நடத்துறோம், திருச்சி குலுங்கியது, திருச்சி அசைந்தது அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்துனுக்கிறீங்க. அதிமுக ஒரு பக்கம் பச்சை பஸ் எடுத்துக்கிட்டு நீங்க ஊர் ஊரா போறீங்க, ஒரு ஒரு தொகுதிக்கும் போறீங்க, பார்த்தா இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு வரைக்கும் கூட்டம், திரும்பி பேக் பேக் சைடு பார்த்தாலும் அந்த எண்டு வரைக்கும் கூட்டம்னு சொல்லி நீங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப நாங்க காட்ட போறோம் பாரு ஒரு கூட்டம் அப்படிங்கிற அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. காட்டிடுவாங்களோ அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எடுத்த உடனே ஒரு காட்சி நம்ம கண்ணில் வருது, காலி சேர்களாக நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி. உடனே உடன்பிறப்புகள், டேய் மணி மூணு தாண்டா ஆகுது, மூணு மணிக்கு சேர் காலியாக தான் இருக்கும், பின்ன என்ன நாங்கள் என்ன காலங்காத்தாலேயே போயிட்டு சாயந்தரம் நடக்கிற மாநாட்டுக்கு காலையிலே போய் உட்கார்ற ஆளுங்களா? அதெல்லாம் கிடையாது, அஞ்சு மணிக்கு மீட்டிங் வெயிட் அப்படின்னாங்க. சரி, மணி அப்படியே நாலரை ஆக ஆரம்பிச்சிச்சு. சில உடன்பிறப்புகளின் நடமாட்டம் இங்கேயும் அங்கேயும் அந்த வளாகத்துக்குள்ள நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுல ஒரு உடன்பிறப்பு என்ன பண்ணார் அப்படின்னா, அது சரியா தெரியல, ஆனா இந்த போட்டோ வைரல் ஆச்சு. அதை பார்த்த உடனே ஐயய்ய இந்த அங்கிள் உச்சா போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம், ஏங்க ஒரு பெரிய மனுஷன் கூட்டு வந்து இருக்கிறீங்க, அவருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் போறதுக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஒரு பாத்ரூம் கூட அவருக்கு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர மாட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து ஒருத்தன் கூட்டத்திலிருந்து பேசிட்டு அப்படியே கம்முன்னு பதுங்கிடுறான். யாராவன் அப்படின்னா ஆளை கண்டுபிடிக்க முடியல. இப்படியாக இருந்துச்சு. சரி, நாம என்ன நினைச்சோம், ஒருவேளை உடன்பிறப்புகள் அவங்க டெரிட்டரியை மார்க் பண்றாங்க போல இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்முடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. இன்னொருத்தர் என்ன சொன்னார், ஏங்க ஒண்ணுக்கெல்லாம் போலைங்க, அவர் வேட்டிக்குள்ள கையை விட்டு ஏதோ தேடுறாருங்க அப்படின்னு. எதடா அப்படின்னா, அது டவுசர்ல காசு கீசு வச்சிருந்திருப்பாரு, அது எடுக்கிறதுக்கு தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சரி, இந்த போட்டோ புலனாய்வை நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து என்ன நடந்துச்சு, மணி ஒரு நாலு நாலே கால் அந்த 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 மாதிரியான டைம்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு போட்டோ வருது. சேரெல்லாம் வரிசையாக அடுக்க வச்சிருக்கு. சேர்ல ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு மஞ்சள் பை வச்சிருக்குது. என்னப்பா விஷயம் அப்படின்னா அதுல ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு குட் டே பிஸ்கட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்வீட்ஸ், அது ஏதோ ஒரு கடையில கொங்கு மெஸ்ஸா, அது ஏதோ ஒரு கடையில ஸ்வீட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா பாருங்கடா, இதுதான் எங்களுடைய இராணுவ கட்டுப்பாடு. யாரு? உடன்பிறப்புகள். என்னங்க, அதாவது நாங்கள் வந்து முன்கூட்டியே எல்லா சேர்லையும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வச்சிருக்கிறோம். எங்களுடைய தொண்டர்கள் வந்தாங்கன்னா நீட்டாக அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டு அப்படி நீட்டாக போயிடுவாங்க. அவங்களால எங்கேயும் நாங்கள் பசியில் அலைய விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி உள்குத்து அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, அஞ்சு ஆக போதுடா, இப்போ கூட்டம் களை கட்டும் பாரு அப்படின்னு பார்த்தோம். பார்த்தா கால்வாசி சேர் தான் ரொம்ப இருக்குது, மீதி முக்காவாசி சேர் மட்டும்தான் இருக்குது. ஆஹா, இது என்னடா அது அப்படின்னா நமக்கு இங்க பதட்டமா இருக்குது, அசிங்கப்பட்டுருவாங்களோ திராவிட மாடல் அப்படின்னா. ஆனா அங்க போன உடன்பிறப்புகளுக்கு ஒரே உற்சாகம், என்னது பாதி பேர் கூட வரல, ஆஹ் ரைட்டு, அப்ப இன்னைக்கு நமக்கு ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டா அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷமா என்னன்னு தெரியல. அப்படியாக முதலமைச்சருடைய வண்டியும் உள்ள நுழைய ஆரம்பிச்சிருச்சு. வந்துட்டாருயா அப்படின்ட்டு அவர் என்ட்ரி ஆகுறாரு. அப்பையும் பார்த்தா பின்னாடி அங்கங்க அங்கங்க பார்த்தா எல்லாம் காலி சேரா இருக்குது. அட கன்றாவிய அப்படின்ட்டு நமக்கு இந்த நேரத்துல அங்க இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு என்ன, ஏன் முதலமைச்சரும் வந்துட்டாரு, தலைவர் இனிமே பேச ஆரம்பிச்சிருவாரு. இந்த பக்கம் பார்த்தாலும் பத்து சேர் காலியா கிடக்குது, அந்த பக்கம் பார்த்தாலும் பத்து சேர் காலியா கிடக்குது, சேர்ல ஒன்னு ஒன்னுலயும் ஸ்நாக்ஸ் வச்சிருக்கிறாங்க. தூக்கிட்டுமா அப்படிங்கிற ஒரு மோடுக்குள்ள உடன்பிறப்புகள் அங்க இருக்கிறவங்க வேற போக ஆரம்பிக்கிறாங்க. கண்ட்ரோல், அவசரப்படாத அப்படின்ட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ண வேண்டிய வேலை வேற அங்க இருக்கிற என் மூத்த உடன்பிறப்புகளுக்கு இருக்குது. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. ஒரு வழியா முதலமைச்சர் வந்தாரு. டே அஞ்சரை ஆச்சு, கூட்டம் எங்கடா அப்படின்ட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியால. இருங்கடா, எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பஸ்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க, வர முடியல இருங்க அப்படின்னு போதே இல்ல இந்நேரம் வந்திருக்கணுமே, வரல. அப்ப உங்களுக்கு கூட்டம் கூட்டினதே இவ்வளவுதான், உங்க கெப்பாசிட்டியே இவ்வளவுதான், உங்களை பார்த்து இனிமே நாங்க சிரிக்க போறோம், எல்லாரும் சிரிங்க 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 அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. டே டே இருங்கடா இருங்கடா வந்துருண்டா வந்துருண்டான்னு சொல்லும் போதே வந்துருச்சு மழை வந்து சும்மா ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. முப்பெரும் விழா, senthilbalaji அவர்களுடைய ஏற்பாடு கடைசியில முக்காடு விழாவாக மாறி போச்சு. ஆமாங்க, மேடையில பேசுறவங்களுக்கு எல்லாருக்கும் மேல தலைக்கு மேல கூரை அவங்களுக்கெல்லாம் மூடி இருக்குது. முன்னாடி இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் வெள்ளை சட்டைகள், வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கரை வேட்டிகள் அல்லது எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நிழற்குடையே இருக்குது, இவங்களுக்கு கையில பிடிச்சிக்கிற கொடை இருக்குது. இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கு, இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ், சப்போர்ட்டர்ஸ்னா யாரு, அதாங்க ஆஹ் அது அவங்க கையில கொடையை பிடிச்சிக்கிட்டு இவங்களுக்கு இருக்கிறாங்க. ஆனா கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா உடன்பிறப்புகளுக்கு, அந்த உடன்பிறப்புகளுக்கு எதுவுமே இல்லை. அவங்க நேரடி மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
என்ன பண்ணுவாங்க அவங்க டக்குன்னு, அதான் ஏகப்பட்ட சேர் சும்மா கிடக்குதே, இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு சேர் இருக்குது, ஆனா பக்கத்துல இருக்கிற சேரை தூக்கி அப்படியே தலையில புடி அப்படிங்கிற ஒரு மோடுக்குள்ள போயிட்டாங்க. சேர்கள் எக்ஸ்ட்ரா இல்லாம இருந்திருந்தா வேணா இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற சேரை தூக்கி தலையில பிடிச்சிக்கிட்டு இவங்க இப்படி குனிஞ்ச மணிக்கு குர்ருன்னு நின்று இருக்க வேண்டிய தேவை வந்திருக்கும். ஃப்ரீயா சேர் இருந்ததுனால இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா போயிடுச்சு. மழையுடைய தாக்கத்திலிருந்து அங்க வந்த அந்த உடன்பிறப்புகள் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னே நம்ம சொல்லணும். சரி, சேர் போட்ட அளவுக்கு உடன்பிறப்புகள் வரல, சரி வந்த வரைக்கும் அவங்க எப்படி வந்திருப்பாங்க அப்படிங்கிறது உலகம் அறிஞ்ச ரகசியம். ஆமா, எல்லாருக்கும் தெரியும், ஆனா அது ரகசியம். அப்படி ஒரு ரகசியம். அதனால அதை பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. இந்த போட்டோ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுல வேற ஐயா ஸ்டாலின் ஒரு பக்கம், ஆஹ் என்னது ரோட் ஷோவா, யார் பண்ணது, விஜய், ரைட்டு, அப்ப நானும் ஒண்ணு பண்ணுவேன், எனக்கும் அது வேணும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆர்வம். அப்ப அந்த ரோட் ஷோல வந்து பாத்தீங்கன்னா தாத்தா காலத்து பாட்டிகளும் பாட்டி காலத்து தாத்தாக்களும் ஏற்கனவே அங்க வந்து அசம்பிள் ஆயிருக்கிறாங்க. அவங்க மத்தியில ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு அப்படியே வராரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதுல கொடுமை என்ன அப்படின்னா, அந்த சமீப காலமாக ரோட் ஷோ பைத்தியம் பிடிச்சி போச்சுங்க. அது வந்து நார்த்தில் அடிக்கடி அடிக்கடி நடக்கும். மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள்னு சொல்லி அடிக்கடி பண்ணுவாங்க. இங்க அதிகமா பண்ண மாட்டாங்க. இப்ப விஜய் அவர்கள் ஒரு தடவை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இங்க திமுகல ஒரே ஆர்வம். சின்னவர் ஒரு ரோட் ஷோ ட்ரை பண்றாரு, செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. சரி தம்பி, உனக்கு இன்னும் அந்த அளவுக்கு வந்து கிரேஸ் பத்தல, அந்த அளவுக்கு கரிஸ்மேட்டிக் இன்னும் உங்க முகத்துல வரல, அது என்கிட்ட தான் இருக்குது, நான் போறேன் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த கரிஸ்மாவை தூக்கிக்கிட்டு அவர் போறாரு. போனா பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. யாருங்க? ஆனா ஐயா ஸ்டாலின் தாங்க சொல்றாங்க. அதாவது இது வந்து கிருஷ்ணகிரியில நடந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நான் வந்தேன். நான் வந்து ஒன்பது மணிக்கு கேளுங்களா அதை,
இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் நியாயமாக ஒன்பது மணி அளவு பத்து மணி அளவில் வந்து சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் வருகிற வழியெல்லாம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், ஆண்கள், முதியவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் சாலை இருமருகிலும் நின்று எங்கள் வாகனத்தை வழிமறித்து வரவேற்று அவர்கள் எங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். ஆகவே அதையெல்லாம் முடித்துவிட்டு இங்கு வந்து சேர்வதற்கு தாமதமாக இருக்கிறது.
அதாவது குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த இடத்தை நான் வந்து சேர முடியாத அளவிற்கு சாலையில் என்னை சூழ்ந்து கொண்டு நான் வேகமாக வண்டி முன்னேறி வர முடியாத அளவுக்கு ஊர்ந்து வந்து இந்த இடத்தை சேர்ந்தேன் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இது எதுக்கு பதிலடி அப்படின்னா, அதான் போன வாரம் திருச்சியில நடந்துச்சு இல்லையா, போன வாரம் கூட இல்லை, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி காலையில பத்தரை மணிக்கெல்லாம் அந்த மரக்கடை பகுதிக்கு விஜய் அவர்கள் வர்றதாக இருந்துச்சு. ஆனா வர்றதுக்கே மூணு மணி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ரோட்ல டிராபிக்ன்ட்டு அது அவன் வாங்கின அதே மூச்சு அப்படின்னு சொல்லி சச்சின் படத்துல வடிவேலு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி நானும் டைமுக்கு வர வேண்டியதா இருந்துச்சு. ஆனா ஃபுல்லா ரோட்ல ஆக்குபை பண்ணி இந்த தாத்தா பாட்டிகள்லாம் அன்பு மழை பொழிஞ்சதுல நான் வந்து ரீச் ஆகிறதுக்கு லேட் ஆயிருச்சு அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களும் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. சரி, நேத்து மேட்ருக்கு வருவோம். senthilbalaji அவர்களுடைய அந்த ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் கூட்டம் இருக்குது இல்லையா, அதுல ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில் நின்றுக்கிட்டு அவரு முன்கூட்டியே பாவம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாரு. முன்னாடி அலை கடலன்னு திரண்டு இருக்க போறாங்க, அவங்கள பார்த்து இந்த டைலாக் தான் நம்ம சொல்ல போறோம் அப்படின்ட்டு.
சொல்லிவிட்டாரு.
என்ன உணர்ச்சி, அடாடாடாடாடா, என்ன ஆர்வம்.
ஆடா ஆடாடா ஆடாடா அப்படின்ட்டு. ஐயோ, அது கூட்டம் வந்திருந்தா பேச வேண்டிய டயலாக்குங்க. இப்ப டயலாக்கை மாத்தி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பேசுங்கன்னு கூட இருந்து சொல்றதுக்கு ஆள் இல்லை. பேசிட்டாரு. அங்க உடன்பிறப்புகள்லாம் ஆஹ் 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 அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு டயலாக் சொன்னாரு பாருங்க.
பேசுறதை விட இந்த கொட்டு மழையிலும் உங்களுடைய எழுச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு.
இந்த இடம் தான் உடன்பிறப்புகளை பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிருச்சு. இது வரைக்கும் பேசுனதை ஒத்துப்பேன், மேலிருந்து வர மழையை கூட நான் ஏத்துப்பேன். என்ன வார்த்தை சொல்றீங்க தலைவரே? எப்படி எப்படி? அதாவது நீங்க அப்படியே நின்னுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, நாங்க வந்து அப்படியே மழையில நனைஞ்சுக்கிட்டு இப்படி கூரா உட்காந்துக்கிட்டே இருக்கணுமா? இருக்கட்டும். இந்த சந்தான காமெடியில் வர மாதிரி விடிய விடிய ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, அப்படி பார்த்துட்டே இருக்கலாம் நீங்க ஆசைப்படலாம். ஆனா ஒண்ணு, எவ்வளவு நேரம் பாக்குறதா இருந்தாலும் கரெக்டா மணி ஒரு ஒன்பது ஒன்பதரைக்குள்ள பார்த்து முடிச்சிருங்க. ஒன்பதரைக்கு முக்கியமான வேலை இருக்குது, பத்து மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆமா, அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதட்டம் வந்துருச்சு. எவ்வளவு நேரம் வேணா பார்க்கட்டும், ஆனா ஒன்பதரைக்கெல்லாம் முடிச்சிட்டோம்னு. ஆனா பாருங்க, அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆமா, அந்த வகையில உடன்பிறப்புகளுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு செய்தி அப்படின்ட்டு. இதெல்லாத்துக்கு அப்பாற்பட்டுங்க ஒரு படுதோல்வி ஃபிளாப் அப்படிங்கிற ஒரு முப்பெரும் விழா திமுக ஆளுங்கட்சியாக இருந்து இப்படி ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சமீப நாட்களாக பார்த்தோம், அதிமுக எப்படி கூட்டத்தை காட்டி பயங்கரமா சின்ன சின்ன தொகுதியில் கூட எப்படி பயங்கரமா வெயிட் காமிச்சாங்க. தவெக ஒரு பக்கம் அவங்களுக்கு எப்படி கூட்டம் கூடுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இவர்கள் இவ்வளவு முயற்சி பண்ணி இப்படித்தானா அப்படிங்கிற நிலைமைக்கு இது இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு டேஞ்சரான ஒரு சைன். இது ஒரு ஆபத்தின் அறிகுறி. அமௌண்ட் கொடுத்து கூட்டம் கூட்டினா கூட வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது மாபெரும் ஆபத்தின் அறிகுறி. senthilbalaji அவர்களாலேயே இது முடியல அப்படின்னா வேற யாரால முடியும்? அவராலே இதுதான் முடியுது அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய மற்ற மாவட்ட செயலாளர்கள், மற்ற அமைச்சர்கள்லாம் என்ன பண்ண போறாங்க? அப்பதான் அவ்வளவுதான், இனி தேராது அப்படின்னு சொல்லி இந்த தனுஷ் படத்துல வருது இல்லையா புதுப்பேட்டையில, அப்படிதான் சொல்லணும் போல இருக்குதுங்க. அப்படி சரி, நம்ம பாக்குறோம், சிரிக்கிறோம், கலாய்க்கிறோம், இதுக்கெல்லாத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம இதுல மிக மிக முக்கியமாக கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ விஜய் அவர்களுடைய ஒரு ரேலி அல்லது விஜய் அவர்களுடைய, இப்போ நிறைய பேர் என்ன கமெண்ட்ல கூட திட்டுறாங்க சில பேர், என்னன்னா, ஏ நீ விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறியா, விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்குறேன்ட்டு. நான் என்னைக்குமே விஜய்க்கு ஓட்டு போடுங்க, விஜய் தான் வந்து பயங்கரமான மாற்றத்தை தர போறாரு, அவர் பெரிய புரட்சி பண்ண போறாருலாம் நான் சொல்லலை. இங்க திமுகவும் இந்த ஊடகங்களும் என்ன மாதிரியான வேலையை பாக்குறாங்க, அது எந்த கட்சியா இருந்தா இந்த வேலையை பாக்குறது, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு பணபலத்தை கையில வச்சுட்டு இந்த வேலையை பாக்குறது தப்பு. அந்த ஆங்கிள் தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ விஜய் அவர்களுடைய ரேலி ஒன்று நடக்குது அப்படின்னா காலையில இருந்து ஆரம்பிச்சு சின்ன சின்ன பசங்கங்க, சின்ன சின்ன பசங்க அவங்க இன்னும் மெச்சூர் ஆகணும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அவங்க நிறைய அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கணும், நிறைய அவங்க கெட்ட பேர் வாங்கி தராங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, ட்ரோல் ஆகப்படுது, இதெல்லாமே உண்மைதான். ஆனா சரி, புதுசா வந்தவங்க எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, எழுபத்தஞ்சு. இப்ப நம்ம பார்த்தோம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தவெக நிகழ்ச்சியில ஒரு பையன் வந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டே போனான் என்டிடிவி ரிப்போர்ட்டர் முன்னாடின்ட்டு. அது பெரிய நேஷனல் லெவலில் ட்ரோல் ஆச்சு. நேஷனல் லெவலில் ட்ரோல் ஆக்குறதும் பெண் நிறுவனத்துடைய வேலை தான். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி அல்லது வந்து இங்கிலீஷ்ல ப்ளூ டிக் வாங்கின வட மாநிலத்து ஐடிங்க மேல ஒரு மோகம் ட்விட்டர்ல, அவங்க கிட்ட கொடுத்து போட சொல்றது. அது தனி ப்ராஜெக்ட், அதை பத்தி நம்ம தனியா பேசுவோம். இப்போ இதை வந்து அந்த அளவுக்கு ஆக்குனாங்கல்ல. சரி, இவங்க எழுபத்தஞ்சு வருஷம் மெச்சூரான ஒரு கட்சி தானே திமுக. இங்க ஒரு ரிப்போர்ட்டர் வந்து பேசிட்டு இருக்கிறார், நியூஸ் எயிட்டின்னு நினைக்கிறேன். பக்கத்துல ஒரு உடன்பிறப்பு தலையிலேயே திமுக கொடியை பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கிறாருல்ல, அவர் ஏதோ டவுசர் போட்டுக்கிட்டு வந்து அவர் என்ன பண்றாரு? அந்த ஆர்வம் அப்படிங்கிறது முன்னாடி கேமரா இருக்குது, இங்க மைக் வச்சுட்டு ஏதோ பண்றாங்கன்னா அது போய் அதுல அப்படி நிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்கிறது இது பெருசு முதல் சிறுசு வரை அது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுல ஏதாச்சும் நம்ம ஒரு சேட்டையை பண்ணணும் அப்படிங்கிற புத்தி சின்ன பையனா இருந்தா அது வரது வரதான் செய்யும். பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஊடகங்கள் எப்படி ஏதோ ஒரு கேவலமான, ரொம்ப ஒரு அருவருப்பான, ரொம்ப மோசமான, அநாகரிகமான ஒரு கூட்டமாக தவெக கூட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், இதேதான் காலையிலேருந்து எத்தனை நியூஸ் கார்டு திமுக, அதாவது விஜய் அவர்களுடைய ரேலி நடக்கும்போது, விஜய் அவர்களுடைய மாநாடு நடக்கும்போது அங்க இத்தனை பேர் மயக்கம், அங்க இது நடந்துச்சு, மரத்து மேலே ஏறிட்டு இருந்தாங்க, இங்க இது பண்ணாங்க, இந்த ஒயின் ஷாப் முன்னாடி இத்தனை பேர் நின்னாங்க, அங்க திமுக அங்க தவெக கொடியை கீழே போட்டு மிதிச்சாங்க, அது இது போட்டு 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 நெகட்டிவிட்டி பரப்புறாங்கல்ல. நேற்று திமுகவுடைய கூட்டம் அவங்களை எப்படி கூட்டிட்டு வந்தாங்க, அங்க வந்த கிரௌடை முதல்ல எப்படி கூட்டிட்டு வந்தாங்க, எந்த வண்டியில் வச்சு கூட்டிட்டு வந்தாங்க, அவங்க கிட்ட ஏதாச்சும் பைட் எடுத்தீங்களா? ம் ஊடகங்கள், இங்க இருக்கக்கூடிய நடுநிலை ஊடகங்கள், முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அவங்க கிட்ட போயிட்டு எங்கேருந்து வரீங்க, யார் உங்களை கூட்டிட்டு வந்தாங்க, நீங்களே சொந்த ஆர்வத்தில் வரீங்களா, உங்களுடைய உற்சாகம் எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்களா? அந்த கூட்டம் அவ்வளோ பெரிய ஆர்கனைஸ் பண்ணி நடக்கிறாங்க அப்படின்னா அங்க குடிகாரனும் வந்திருப்பாங்க, அங்க குடிச்சிட்டு மட்டையாடுறவங்களும் வந்திருப்பாங்க, அங்க கலாட்டா பண்றவங்களும் வந்திருப்பாங்க, அங்க கிறுக்குத்தனமா டான்ஸ் ஆடுறவங்களும் வந்திருப்பாங்க, அங்க வந்து ஒழுக்கமா உட்கார்றவங்களும் வந்திருப்பாங்க. இது எல்லா மாநாட்டிலையுமே நடக்கும். ஒரு சில கட்சிகள் அல்லது அமைப்புகளை தவிர, அந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்டுகளை சொல்லுவாங்க, ரொம்ப ஆர்கனைஸ்டா வருவாங்க, சேர்லாம் எடுத்து வைக்கிறது எல்லாமே அவங்களே பண்ணுவாங்க, க்ளீன் பண்றதெல்லாம் அவங்களே பண்ணுவாங்கன்ட்டு. ஆர்எஸ்எஸ் சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் வந்து ரொம்ப இந்தியா ஃபுல்லாவே அவங்களுடைய கூட்டம் நடக்குது அப்படின்னா எந்த இடத்துல நடந்தாலுமே அதுக்கு பயங்கர கட்டுக்கோப்பா நடக்கும்னு சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்குமே அவங்க ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக நம்ம பார்த்துருக்கோம். இப்படி சில கட்சிகளை தவிர மீதி எல்லாமே இப்படிதான் நடக்கும். அது விசிகா எடுத்துக்கோங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க. மது ஒழிப்பு மாநாட்டில் என்ன நடந்துச்சு? அங்கங்க உட்காந்துக்கிட்டு புதர் பின்னாடி அங்கேயும் இங்க உட்காந்துட்டு சிறுத்தைகள் சரக்கு போட்டுன்னு தான் இருந்தாங்க. அது யார் ஏங்க உட்காந்துக்கிட்டு மேடை முன்னாடி ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, மது ஒழிப்பு மாநாடு அது. அப்ப இத்தனை வருஷமா ஆனா ஊனா அரசியல் படுத்துறதை பத்தி பேசுறது, புத்தகமே போட்டு வச்சிருக்காங்கல்ல தோழர் திருமாவளவன் அவர்கள். அப்ப அப்படின்னும் போது அவ்வளோ அரசியல் படுத்தப்பட்ட நாகரிக கொள்கைவாத கூட்டம் தானே அது. அங்க தவறுகள் நடக்கலையா? அங்க குடிச்சிட்டு ஆடுறது இல்லையா?
அதே போலதான் திமுக கூட்டங்கள், அதே போலதான் மற்ற கட்சிகளுடைய கூட்டங்கள். அப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணணும், இதை ஒரு நியூஸ் கார்டு ஆக்கணும், இதை ஃபிளாஷ் ஆக்கணும், இதை வந்து பயங்கரமா பரவ விடணும் அப்படின்ட்டு மீடியா நினைச்சிச்சுன்னா எல்லா கட்சிகள்ல இருந்தும் கிடைக்கும். எல்லா கட்சி ஒரு பத்தாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் கூட்டுறாங்கன்னா அது எல்லா கட்சியிலிருந்தும் இந்த மாதிரி கண்ட கோளாறு பிடிச்ச புகைப்படங்கள் கிடைக்கும், மாற்று கருத்தே இல்லை. நேற்று திமுகவுக்கு எத்தனை கார்டு இந்த மாதிரி போட்டாங்க? அவங்க வந்ததுல இருந்து அந்த கூட்டம் முடிஞ்சிட்டு போனதுல இருந்து அங்க நடந்த கோமாளித்தனங்கள் கூத்துகள் அப்படின்னு சொல்லி மீடியா எத்தனை எடுத்து போட்டுச்சு? ஒன்றும் கிடையாது. எல்லாமே பாசிட்டிவ் நியூஸ் தான். அங்க வர்றது எல்லாமே பாசிட்டிவ். ஏதோ சோசியல் மீடியால அங்கிருந்து எடுத்து யாராச்சும் போட்டு பரப்புறது மட்டும்தான். ஆனா இதே புதுசா வந்த கட்சி ஒன்னொன்னு ஒன்னொன்னையும் டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கல்ல, இந்த விஷயத்தை தான் தவறு, இது திட்டமிட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லி நம்ம மீடியா கிட்ட சொல்றோம். உடனே நம்மள தவெக ஆதரவு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க வேண்டியது. என்னத்தை போய் சொல்றதுன்னு தெரியல. சரி, எது எப்படியோ நிச்சயமாக ஐயா ஸ்டாலின் அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அமைச்சிருப்பாங்க. மழை வந்துருச்சு இல்லைன்னா வச்சுக்கோங்க கூட்டம் சும்மா அப்படின்ற மாதிரி அவரை கன்வின்ஸ் பண்ணி அமைச்சிருப்பாங்க. ஆனா மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ரைட்ரா இது ரொம்ப ஆபத்தின் அறிகுறி, அடுத்து என்ன பண்ண போறோமோ தெரியலையே. சரி ரைட்டு, இப்போ senthilbalaji நிறைய சம்பாரிச்சிருப்பாரு, அவர் செலவு பண்ணாரு, அவருக்கு நஷ்டமானாலும் பரவாயில்ல, அடுத்த தடவை ஆட்சிக்கு வரலனாலும் கூட பிரச்சனை இல்லை, சம்பாரிச்ச காசை வச்சு ஓரளவுக்கு அவர் வந்து மேட்ச் பண்ணிடுவாரு. மற்றவங்கெல்லாம் நம்மளும் சம்பாரிச்சிருக்கோம், ஆனால் சம்பாரிச்சது போல அடுத்த தடவை நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கையில் இப்போ எலெக்ஷனுக்கு செலவு பண்ணிட்டோம்னா ம் ஜெயிக்க முடியாமல் போச்சுன்னா அவர் என்ன பண்ணுறது? அப்போ பேசாமல் நம்ம கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸை குறைச்சிக்கிட்டு இருக்கிறத நிறுத்தி வைப்போம், சேஃப்டி பண்ணி வைப்போம், இவங்களை பார்த்தா அடுத்த தடவை ஜெயிக்கிற மாதிரி தெரில, சுத்தமாக வைப் இல்லை அப்படிங்கிற ஃபீல் இல்லை. அடுத்தடுத்த தொகுதிகளில் அடுத்தடுத்த மாவட்டங்களில் மற்ற அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்குள்ளே அந்த பக்கம் ஆப்போசிட்ல ஒரு அலைன்ஸ் செட் ஆச்சு அப்படின்னா ரைட்டு, நடக்க வேண்டியது நடந்துரும். பார்ப்போம், அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.